Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸில் கணமொழியில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க. ஆதி எண் அப்படின்னா என்னன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆதி எண்ணா ஒரு முடிவுறு கணத்தில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை தான் ஆதி எண் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். M is equal to P Q R S T U. இதுதான் சம்மு. இப்போது இதில் இதனுடைய ஆதி எண் அப்படின்னா என்ன? இதனுடைய உறுப்புகளினுடைய எண்ணிக்கை. இதில் எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் சம்க்கான answer M is M is equal to P Q R S T U. இதை நம்ம எப்படி எழுதலாம்? என் ஆஃப் எம், ஆதி எண் அப்படின்னா என்ன? உறுப்புகளினுடைய எண்ணிக்கை தானே. அப்போது என் ஆஃப் எம்னு வரணும். ஆதி எண்ணுடைய குறியீடு தானே. இப்போது இதில் எத்தனை உறுப்பு இருக்குது? ஆறு. சரியா? N of M is equal to ஆறு. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். P is equal to x such that x is equal to three n plus two, n belongs to Z W மற்றும் x less than fifteen. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா x x such that x, அதாவது x is equal to three n plus two. Second sum, x such that x is equal to three n sorry three n plus two, n belongs to W மற்றும் x less than fifteen. சரிங்களா? இப்போது டபிள்யூனா என்னன்னு பார்க்கலாம். டபிள்யூ அப்படின்னா முழுக்கள், சரி முழு எண். ஓகேங்களா? என்னன்னா இயல் எண், டபிள்யூனா முழு எண், ஜெட்னா முழுக்கள். சரிங்களா? அப்போது டபிள்யூ அப்படின்னா முழு எண். முழு எண் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? Zero, one, two, three etcetera. சரிங்களா? அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X is equal to three n plus two. என்னன்றது என்ன? N belongs to W. டபிள்யூனா முழு எண் நம்ம பார்த்துட்டோம். இங்கே எக்ஸ் வந்து எதோ எதை விட சின்னதாக இருக்கும்னா எக்ஸினுடைய மதிப்பு இது. சரிங்களா? இப்போ இந்த இதனுடைய மதிப்பு வந்து எக்ஸ் லெஸ் தென் ஃபிஃப்டீன். இங்கே ஈக்குவல், இங்கே கீழே கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சும் நம்ம எடுத்துக்கணும். இங்கே கீழே கோடு இல்லை அப்படின்றதுனால எக்ஸ் லெஸ் தென் ஃபிஃப்டீன் இருக்கிறதுனால பதினஞ்சை விட குறைவான எண் வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போது என் என் இருக்கக்கூடிய இடத்துல முழு முழு எண்ணுடைய மதிப்பு போடணும். சரிங்களா? X is equal to first என்ன? ஜீரோ ப்ளஸ் டூ. ஜீரோ கூட எதை பெருக்கினாலும் ஜீரோ தான் வரும். அப்போது zero plus two is equal to two. அடுத்தது எண்ணுக்கு ஒன்றுன்னு கொடுப்போம். ஒரு மூ மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு ரெண்டும் கூட்டினா அஞ்சு. அடுத்தது ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. அடுத்தது மூணு சரி மூணு இன்ட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு, மூணு ஒன்பது ப்ளஸ் ரெண்டு, ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று. மூணு இன்ட்டு நாலு ப்ளஸ் ரெண்டு, மூணா பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு. அடுத்தது மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு, மூணு அஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு. இதெல்லாம் வந்து எக்ஸினுடைய மதிப்பு. சரிங்களா? இதெல்லாம் எக்ஸினுடைய மதிப்பு. இப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸினுடைய மதிப்பு வந்து பதினஞ்சை விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பதினஞ்சை விட குறைவாக இருக்கணும். அப்போது இந்த பதினேழை நம்ம எடுத்துக்கூடாது. ரெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போது P is equal to ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு. இப்போது என் ஆஃப் பி போடலாமா? N of P is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதனுடைய மதிப்பு வந்து சாரி இதனுடைய ஆன்சர் வந்து அஞ்சு. அடுத்தது தேர்ட் சம் பார்க்கலாம். Q is equal to y such that y is equal to four by three n, n belongs n, small n belongs to capital N மற்றும் two less than n less than or equal five. சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Y such that y is equal to four by three n அப்படின்னு கொடுத்துட்டாங்களா? இப்போது இந்த என்னன்றது என்ன? N belongs to capital N, அதாவது இயல் எண். சரிங்களா? இயல் எண் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸெட்ரா. சரிங்களா? ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆனால் அது இயல் எண். அடுத்தது இந்த எண் வந்து எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா ரெண்டு less than n less than or equal five. சரிங்களா? ரெண்டுக்கு ரெண்டுக்கு அடுத்த நம்பர், ரெண்டை விட பெரிய நம்பரு அஞ்சு, அஞ்சு வரைக்கும், ரெண்டுலேருந்து சரி மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும். இங்கே வந்து கீழே கோடு வந்திருந்தா, அதாவது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் வந்திருந்தால் நம்ம ரெண்டு எடுக்கணும். இங்கே வராதனால நம்ம ரெண்டு எடுக்கக்கூடாது, அஞ்சை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒய் is equal to நாலு மூணு இன்ட்டு, இப்போ நம்ம இங்கே என்னென்ன எடுக்கணும்? மூணு நாலு அஞ்சு, இந்த நம்பர் மட்டும்தான் எடுக்கணும். அப்போது மூணு இன்ட்டு மூணு நாலு பை ஒன்பது. அடுத்தது மூணு இன்ட்டு நாலு நாலு மூணா பன்னெண்டு. அடுத்தது நாலு மூணு இன்ட்டு அஞ்சு நாலு மூஞ்சு பதினஞ்சு. சரிங்களா? இதுதான் பி ஆஃப் சரி என் ஆஃப் கியூ. பி வந்து சரி கியூ is equal to நாலு பை ஒன்பது நாலு பை பன்னெண்டு, நாலு பை பதினஞ்சு. சரிங்களா? இப்போது என் ஆஃப் கியூ எழுதலாமா? N of Q is equal to மூணு. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த் சம் பார்க்கலாம். R is equal to x such that x ஆனது முழுக்கள் x belongs to Z மற்றும் minus five less than or equal x less than or equal sorry less than five. இங்கே கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆனது முழுக்கள், அதாவது எக்ஸுன்றது முழுக்கள்னு கொடுத்துட்டாங்க. அந்த முழுக்கல்ல முழுக்கள்னால் என்ன? மைனஸ், அதாவது மிகையெண் குறையெண் அதோட ஜீரோ, இது எல்லாம் வந்தது தான் முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இதில் எதுலேருந்துன்னா மைனஸ் அஞ்சிலிருந்து ப்ளஸ் அஞ்சை விட சின்ன நம்பர், அதை விட சின்னது என்ன நம்பர்? ஃபோர். சரிங்களா? அது வரைக்கும் இருக்கிறது தான். எழுதலாமா? ஆர் is equal to அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸுன்றது எக்ஸ் பிலாங்ஸ் டு Z, அதாவது முழுக்கள். அது எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னா மைனஸ் அஞ்சு less than or equal x less than five. சரிங்களா? அப்போது R is equal to minus அஞ்சு மைனஸ் நாலு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. அஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா இங்கே ஈக்குவல் கீழே ஒரு கோடு வரல, இதை விட சின்ன நம்பரோடு நிறுத்திக்கணும். அப்போது நாலு தான் அதை விட சின்ன நம்பர். சரிங்களா? இப்போது இதில் எத்தனை நம்பர் இருக்குன்னு எண்ணி போட்டால் அது அது எண் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இப்போது N of R is equal to பத்து. சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். S is equal to eighteen eighty two முதல் நைன்டீன் நாட் சிக்ஸ் வரை உள்ள அனைத்து நெட்டாண்டுகளின் கணம். நெட்டாண்டுகள் அப்படின்னா என்னென்னா லீப் இயர். ஓகேங்களா? லீப் வருஷம். லீப் வருஷம் அப்படின்னா என்ன? நாலால் வகுப்படக்கூடியது. சரிங்களா?
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை. சரிங்களா? இப்போது இதிலேருந்து நம்ம இதிலிருந்து எடுத்துக்கணும். சரிங்களா? இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இதை வந்து நாலால் வகுக்கணும். நான் பதினாறு, ரெண்டு, எட்டு, ஏழாம் இருபத்தி எட்டு, ரெண்டு வந்து வராது. சரிங்களா? அப்போது இது வராது. அடுத்தது லீப் ஆண் நாலால் வகுப்படணும் அப்படின்னா அது வந்து இரட்டைப்படையாக தான் இருக்கணும், இருக்க முடியும். ஒற்றைப்படை வந்து நாலால் வகுப்படாது இல்லையா? அதனால் அடுத்தது இரு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு விட்டுட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு போடுவோம். நாலு நானா பதினாறு, மீதி ரெண்டு, எட்டு, ஏழாம் இருபத்தி எட்டு, அடுத்தது நாலு, ஒன்றா நாலு. சரிங்களா? இப்போது இது எடுத்துக்கலாம். அப்போது இது லீப் ஆண்டு தான். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது இது கூட அப்படியே நாலு நாளாக கூட்டிக்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. சரிங்களா? இப்போது இதெல்லாம் தான் லீப் ஆண்டு. சரிங்களா? இப்போது இது வந்து நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்றது நூற்றாண்டு. அப்போது இது வந்து நாலாலையும் நானூறாலையும் வகுப்படணும். அப்போது நாலால் ஃபஸ்ட்டு வகுப்படுதான்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்னன்னா பதினாறு, மீதி மூணு, ஜீரோ, ஏழாம் இருபத்தி எட்டு, ஐநா இருபது, நாலால் வகுப்படுது. இது வந்து நானூறால் வகுப்படாது. சரிங்களா? அப்போது இது வந்து லீப் ஆண்டு இல்லை. அப்போது லீப் ஆண்டு எது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ் is equal to ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதுதான் லீப் ஆண்டு. இப்போது N of S is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? Thank you students.